நான்கு முறை நடத்தியது ஐந்தாவது முறையாகவும் நம்முடைய நேஷ்னல் கல்லூரத்தை நாங்கள் நடத்தோம் இந்த முறையின் ஐசி உடைய சேர்மனாக நான் பொறுப்பேற்று இன்றைக்கு ஏறத்தாலும் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டிருக்கின்ற இன்டர்நேஷ்னல் கண்ட்ரிஸ்லேருந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக அதை ரெப்ரசன்ட் பண்ணி அங்கே யார் யாரெல்லாம் சாதித்திருக்கிறார்கள் அங்கே யார் யாரெல்லாம் இதற்கான ஆளுமையாகவே இருக்கிறார்கள் அங்கே யார் யாரெல்லாம் இதற்கான ஒரு டேரக்டர்ஸாக இருக்கிறார்கள் அவர்களாம் இங்கே அழைத்து ஒரு கருத்தரங்கம் ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு அது பத்தாம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது ஏழாம் தேதி அன்று நம்முடைய மாண்முக விளையாட்டுத்துறை அமைச்சர் உரிய திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த ஐசிஆர்எஸ் கருத்தரங்கத்தை தொடங்கி வைக்கின்றனர் அதில் நம்முடைய மாஸ் மினிஸ்டர் மாண்பு அமைச்சர் கே என் நேரு கலந்து கொள்கிறார்கள் மாலை இது ஒரு ஆறு மணி அளவில் நம்முடைய நேஷனல் இந்த நான்கு நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உதாரணத்துக்கு ஒவ்வொரு நாள் ஜெர்மனிய நாட்டினுடைய தலைமை தூதரக அதிகாரி கலந்து ஒரு நாள் முழுவதும் கருத்தரங்கம் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆளுமை வந்திருக்கின்ற கருத்தரங்கம் கருத்தரங்கம் என்பது ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு விளையாட்டு வரும்போது அதில் இருக்கின்ற சவால்கள் என்னென்ன அதில் நாம் எப்படியெல்லாம் சாதிக்கலாம் அதில் அதில் இருக்கின்ற மற்ற என்னென்ன இதை டெக்னாலஜி நம்ம உள்ளே புகுத்தலாம் என்கிற அளவுக்கு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இங்கே அவங்க பகந்துக்க போகிறார்கள் ஸோ இதை நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற நமக்கு குறிப்பாக நம்முடைய பள்ளிக்கல்வி ஒருபோது நம்மளுடைய பிசிக்கல் எஜுகேட்டர்ஸ் இருக்கிறாங்க பிடி மாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க பிடி மாஸ்டர்ஸ்ங்கிறது கிராமப்பகுதி இருக்கிறாங்க நகரப்பகுதி ஆனால் ஏதாச்சும் ஒரு பிடி மாஸ்டர்ஸ் நல்ல ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க நாங்கள் இப்பெல்லாம் சாதித்து காட்டு பண்ணலாம் ஸோ அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பாக ஒரு பிளாட்ஃபார்மை கொடுத்து இந்த ஐம்பது கண்ட்ரீஸ் பீப்புள் முன்னாடி யாராச்சும் ஒரு நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களையும் நாங்கள் பேசுவைக்கலாம் இருக்கின்றோம் நாங்கள் இது ஐம்பது கண்ட்ரிகள் கலந்து கொள்வது மட்டுமில்ல இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற கல் எஜுகேட்டர்ஸ் அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸ் அங்கே இருக்கின்ற அங்கே இருக்கிற ஸ்போர்ட்ஸ் பர்சன் இவர்களையும் நாங்கள் இதை கலைச்சிருக்கிறோம் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அச்சீவர்ஸ் யார் யாரெல்லாம் ஸ்டேட் லெவலில் நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷனல் லெவலில் போய் அச்சீவ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை அந்த ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட்டை நாங்கள் எடுத்துருக்கோம் அவங்களே நாங்கள் கௌர்படுத்த வேண்டும் என்கிற ஆசை அந்த குழந்தைகளும் இங்கே கலந்து கொள்ளும்போது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் எப்படி தயார்படுத்தி கொண்டோம் நாங்கள் எப்படி வெற்றி பெற்றோம் என்று சொல்லும் பொழுது இது மற்ற குழந்தைகளுக்கு நம்முடைய குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் வந்து மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும் என்கின்ற வகையில் அவர்களையும் நாங்கள் அழைக்கிறோம் இந்த நான்கு நாட்கள் இந்த ஒன் ஆஃப் அ கைண்டாக உங்களுக்கே தெரியும் எப்படி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு செஸ் ஒலிம்பியாட் அப்படிங்கிறத தமிழ் ஆத்திரிக்க இன்டர்நேஷ்னல் லெவலில் அதைத் தொடர்ந்து எப்படி இன்னைக்கு நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சருடைய முயற்சியோடு இன்றைக்கி நம்முடைய இந்திய ஒன்றியத்துடைய பிரதமரை அழைத்து கேலோ இந்தியா நம்முடைய வெரி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடக்க வைத்து முதல் மூணு இடத்துல நம்மளுடைய பிள்ளைங்க சாதிச்சிருக்கிறார்களோ இந்த மாதிரி அவருடைய எண்ணம் நம்முடைய ஹானர்ட் ஸ்போர்ட்ஸ் எண்ணம் நம்முடைய தமிழ்நாட்டை கொண்டு இதை விளையாட்டினுடைய தலைநகரமாக மாற்றி காட்ட வேண்டும் என்று ஒரு ஆசை அதற்கு வலு சேர்க்கின்ற விதமாக இது நாங்கள் நடத்துகிறோம்னு சொல்லும்போது உடனடியாக நீங்கள் நடத்துங்கள் ஸ்போர்ட்ஸ் அஸ் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் நானே வந்து தொடங்கி வைக்கிறேன் என்று சொன்னேன் அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நான்கு நாட்கள் குறிப்பாக ஏழாம் தேதி இருந்து பத்தாம் தேதி முடிவெடுவது வரைக்கும் நம்முடைய பகுதியை சார்ந்திருக்கின்ற பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்க நண்பர்கள் எப்படிப்பட்ட முன்னெடுப்பை நாம் எடுத்திருக்கின்றோம் என்பதையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் அதை கொண்டு சேர்க்கின்றேன் ஏன்னா நாட்டுள்ளே நீங்கள் வந்து மீடியா பத்திரிகைகள் மட்டுமில்லை உங்களுக்கு தனியாக யூடியூப் சேனல்ஸ் வச்சுருக்கிறீங்க இதில் அதை நீங்கள் ஒளிபரப்புகின்ற அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் உங்களுக்கு விஷயங்கள் வேண்டும் இப்படி ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சியில் இப்போ நான் வந்து நேஷ்னல் லெவலில் மூலமாக பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்கேன் நான் அது ஸ்போர்ட்ஸில் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அடுத்த ஆண்டு அக்டோபர் நவம்பர் போல் நான் அதை நிறைவு செய்கிறேன் மோஸ்ட்லி பை டிசம்பர் மாதம் எனக்கு அதுக்கான அந்த வயவெல்லாம் வந்து மது கொண்டதன் பிறகு அந்த முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்ற ஆசை முனைவர் பட்டம் என்பது பட்டத்திற்காக மட்டுமல்ல இதிலிருந்து நம்முடைய மாணவச் சிலங்களுக்கு நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்ன ஒரு நாங்கள் ஒரு அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு ரிசர்ச் பண்ணிகிட்டு கொண்டாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கணும் என்பதை நானும் ஒன்பதாம் தேதி அன்றைக்கு இதே கருத்தரங்கத்தில் என்னுடைய பேப்பர் ப்ரெசன்டேஷன் செய்யும் எல்லாத்தையும் நான் வைத்திருக்கிறேன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன் கைண்ட் இந்த நிகழ்ச்சியை மக்களிடம் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்ம இரண்டு அமைச்சர்களுக்கு நாங்கள் இன்ஃபரேஷன் நாங்கள் கொடுத்துட்டோம் ஸோ ஏழாம் தேதி தொடர்ந்து இருக்கின்றது உங்களுடைய முழு ஆதரவை நீங்கள் வழங்கிஸ் வந்து நம்ம ஸ்போர்ட்ஸில் வந்து இப்போ குழந்தைங்களுக்கு மெஷினில் நீங்கள் எப்படி அவங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி எப்படி நம்ம மேம்படுத்தலாம் மைதானமும் ஒரு வகைப்பறைதான் என்கிற வகையில் அந்த குழந்தைங்களுக்கு வந்து வெறும்னா படிப்பு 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 மட்டும் அந்த அழுத்தத்தை கொடுக்காமல் அந்த குழந்தைகளுக்கு வந்து தன்னால் சாதிக்க முடியும் படிப்பை தாண்டி விளையாட்டுகளால் சாதிக்க முடியும் என்னோட நாட்டுக்கு பெருமையில் இருக்கிற முடியும் குழந்தைகளுக்கு இருக்கின்ற பேரியர்ஸ் என்ன டொமஸ்டிக் லெவலில் வீட்டில் இருக்கிற இஷ்யூஸ் என்ன அந்த குழந்தைகள் கிளாஸ் ரூம்ஸ் இருக்கின்றவங்க இருக்கின்ற மன அழுத்தம் என்ன ஆனால் விளையாட்டு வரும்போது அதெல்லாம் கடந்து அந்த குழந்தைங்க சாதிப்பது எப்படி ஸோ இப்படி வரும் அந்த கிரவுண்டையும் ஒரு வகுமுறையாக க இருக்கிறது அந்த குழந்தைகளுக்கான அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை எப்படி மேம்படுத்துறது ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எப்படி கொண்டு வரலாம் க்ரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டை எப்படி நம்ம வந்து கொண்டு வரலாம் ஒரு டீமை லீட் பண்ணி நடக்க நடத்தும் பொழுது ஒரு தலைவனாக தான் தென்படும் பொழுது வெற்றி என்று வரும்பொழுது ஒன்று அந்த டீமுக்கும் கொண்டு தோல்வி என்று வரும்போது முழு பொறுப்பையும் தானே ஏற்றுக்கொண்டு அது மீண்டும் அவன் இப்படி வெற்றி ஸோ சைக்காலஜிக்கலாக அந்த குழந்தைகள் நாம் வந்து எப்படி பண்ணலாம் இதுக்கு நான் மிஷின் லேனிங் ஒவ்வொன்றையும் நாங்கள் இப்போ இந்த அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் மேலே நான் அவங்கள நான் பயணிச்சிட்டேன் நான் இன்னும் அடுத்த ஆண்டுகளாக அதுக்கான ரிப்போர்ட்டை என்னோட பிரசன்டேஷன் நீங்க கொடுக்க வர மாதிரி நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையாக தெரியும் நாடுகள் சொன்னீங்க ஜென்ரலா நம்ம ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய யூரோப்பியன் கண்ட்ரீஸ் அமெரிக்கன் கண்ட்ரீஸ் வந்து எல்லாருமே உங்களுக்கு என்ன லிஸ்டே நான் உங்களுக்கு நான் தர சொல்றேன் அதே நீங்க சொல்லுங்க என்னென்ன கண்ட்ரீஸ் வருதுங்கிறத நீங்க அதில் மென்ஷன் பண்ணி ஈவன் உக்ரைன்ல இருந்து கூட நம்ம வந்து அழைத்து இருக்கிறோம் கண்டிப்பாக அவர்களும் வரையிலிருந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரியான எல்லா நடிகர் விஜய் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் நானும் சரி அல்லது நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் மூலமாக எங்களுக்கு கிடைத்த ஒரு அருமையான அண்ணன் என்று தான் சொல்றேன் படம் முறைகள்ல நாங்கள் நேரடியாக பேசும் பொழுதும் அவர் அன்பொழுத பேசக்கூடியவர் தான் நீங்க நடிகராக பார்க்குறீங்க நீங்கள் கட்சியோட தலைவராக பார்க்குறேன் நாங்கள் என்றைக்குமே என்னுடைய அண்ணனாக நாங்கள் பார்க்கின்றோம் அவரும் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கார் நேற்று எங்களுடைய மாண்பு இளைஞனை செயலாளர் வந்து இளைஞனை செயலாளர் சொல்லியிருக்காரு அவருடைய மக்கள் பணி சேர்க்க என்னுடைய வாழ்த்துக்கா அந்த வாழ்த்துக்கூட என்னுடைய வாழ்த்து தான் என்ன கடந்த முறை வந்து கட்சி ஆரம்பிச்சு விஜயகாந்த் கூட பொறுப்பு வந்து அவர் திராவிடங்கிற வார்த்தை கட்சி கட்சியார்கள்

இவருக்கு சீட்டு கூட அவருக்கு சீட்டு கூட இந்த கூட்டணிக்கு சீட்டு கொடுன்னு நீங்கள் யாரும் சொல்லக்கூடாது நான் நீ கொடுக்கக்கூடிய வேட்பாளர் அது வெற்றி வேட்பாளர் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்த வேட்பாளர் தான் நான் வழங்குவேன் அதனால் என்கிட்ட யாருமே வந்து இந்த தொகுதியில் கூட எனக்கு வேட்பாளர் இவர்களுக்கு சொல்லிட்டு யாரும் வரக்கூடாது நான் என்ன முடிவெடுக்கின்றோம்னா நிற்பது முத்தமிழின் கலைஞர் என்ற வகையில் நீங்கள் உழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் திமுக திரும்ப போட்டியிடணும் சொல்லி கட்சிகார வடிவுறுத்துறாங்க அதை பற்றி எல்லாருமே அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கேன் நான் கட்சிக்காரர்களாக எல்லாருமே சொல்வது என்றைக்குமே நாங்கள் எப்படி எங்கள் கட்சியை விட்டுக் கொடுப்போம் முதல்ல எங்கள் கட்சிக்கு தானே முக்கியத்துவம் கொடுப்பாங்க பட் எது எப்படியா இருந்தாலும் டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது வந்து கட்சியோட தலைவர் அவர்கள் தான் சிறப்பாக நடந்தது இப்போ மகாராஷ்டிரில் கவர்மெண்ட் என்னன்னா வேலைவாய்ப்பில் முன்னுரிமை தராங்க அந்த மாதிரி தமிழகத்திலையும் ஒரு கோரிக்கை ஊர் வைக்கிறாங்க அது தெரியல சிறப்பு இல்லை வேலைக்கு முன்னுரிமையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ இந்த பட்ஜெட் செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நம்ம என்ன என்ன நம்ம என்ன போக முடியும் எவ்வளோ முதலீடுகள் வந்திருக்கு நீங்களே நீங்க ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் படிக்கிட்டு நம்மளுடைய குளோபல் பிஸ்னஸ் மீட்டெல்லாம் பண்ணியிருக்கோம் அதெல்லாம் இப்போ நம்ம அதற்கான வேலையை நம்முடைய மாண்பு அமைச்சர் ராஜா அவர்களும் அந்த எந்தெந்த பகுதியை அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது அந்த இடம் பார்க்கின்ற கம்பெனிகள்லாம் வேக வேகமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இப்பொழுது கூடுதலாக இப்போ ஸ்பெயினுக்கும் போயிருக்கிறாங்க அங்கேயும் பார்த்தீங்கன்னா இரண்டு கம்பெனிகள் வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டு கொண்டிருக்காரு ஸோ இதெல்லாம் ரெடியாகி வரும்பொழுது கண்டிப்பாக ஏற்றார் போன்ற வேலை பாய் கொடுக்காது எல்லா தரப்பிலும் அது கண்டிப்பாக பொறுத்தவரை கிராமப்புறங்களும் அந்த சிறந்த மாறுபுடி வீரருக்கு ஒரு அரசு வேலை வழங்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கிறாங்க அது வந்து ஸ்போர்ட்ஸ் உள்ளுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அது வந்து ஒன்றா ஸ்போர்ட்ஸ் உள்ளுக்கு வரும்போது தான் நீங்கள் சொல்கிற மாதிரி அதற்கான ரிசர்வேஷன்ஸ் அதுக்கான இதெல்லாம் இருக்குது அது கண்டிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களிடம் சரி நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் அதுக்கான கோரிக்கைகள் வைக்கப்பட்டு அது அவர் கண்டிப்பாக நல்ல முடிவு